பெருமாள் அருளை பெற எலுமிச்சை பரிகாரம். நம்மோட வாழ்க்கையில் நாம் சிறப்பாக வாழும் வாழ்க்கை அப்படின்னாலே வாழ்நாளில் அனைத்து விதமான நன்மைகளும் பெற வேண்டும் அப்படின்னாலும் அதற்கு பெருமாள் அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக இருக்கணும். பெருமாளின் அருளை பரிபூரணமாக பெற்றவர்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருளும் கிடைக்கும். இப்படி இவர்கள் இருவரின் அருளையும் நாம் பெற்றுவிட்டோம் என்றால் நம் வாழ்க்கையில் எந்தவித குறைகளும் நமக்கு ஏற்படாது. அப்படிப்பட்ட பெருமாளின் அருளை பெறுவதற்கும் நம்முடைய கஷ்டங்கள் தீருவதற்கும் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான், பரிகாரம் பற்றி தான் இந்த ப பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பெருமாள் வழிபாடு கஷ்டம் தீரும். காக்கும் தொழிலை செய்யக்கூடியவராக திகழ்பவர் தான் பெருமாள். நம்மோட வாழ்நாளில் நம்ம எந்த அளவுக்கு பெருமாளை வழிபடுறோமோ அந்த அளவுக்கு நம்மோட வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அப்படிப்பட்ட முன்னேற்றத்தை அருளக்கூடியவரை எந்த முறையில் நாம் வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை பௌர்ணமி தினத்தன்று தான் செய்யணும். புள்ளிகள் இல்லாத நல்ல பழுத்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழமாக பார்த்து மூன்று எலுமிச்சம்பழங்களை வாங்கிக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேயே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போங்க. அங்கு பெருமாளின் பாதத்தில் இந்த மூன்று எலுமிச்சை பழத்தையும் வைங்க. அதுக்கப்புறம் உங்கள் பெயரிலும் உங்கள் குடும்பத்தாரின் பெயரிலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் பெயரிலும் உங்கள் குடும்பத்தாரோட பெயர்லையும் அர்ச்சனை செய்யணும். அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை திரும்ப வாங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு வந்ததும் ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டுக்கு மேலே சிவப்பு நிற துணியை விரிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை வச்சுக்கோங்க. அந்த உப்புக்கு மேலே கோவிலிருந்து வாங்கி வந்த எலுமிச்சம்பழங்களை வைங்க. இந்த தட்டை அப்படியே நம்மோட வீட்டில் நிலைவாசலுக்கு உள்புறமாக நிலைவாசலுக்கு எதிரே ஒரு ஸ்டூலை போட்டு அதுக்கு மேலே வச்சிடுங்க. தரையிலும் வைக்கலாம், அது உங்கள் சௌகரியம். அன்றைய தினம் முழுவதும் இது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் இந்த எலுமிச்சம்பழத்தையும் உப்பையும் எடுத்து நாம் அன்றாட சமையலுக்கு உபயோகப்படுத்தி கொள்ளலாம். துணியை எடுத்து வேறு ஏதாவது ஒரு செயலுக்காக உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இப்படி தொடர்ந்து மூன்று பௌர்ணமி தினங்கள் இந்த பரிகாரத்தை செய்து வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகும்.
பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். எளிமையான இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருப்பவர்கள் நம்பிக்கையோட பெருமாளை வழிபட்டு இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.